ஒற்றைக்காலில் ஆவேசமாக நடனமாடி சாகசங்கள் செய்த மாற்றுத்திறனாளி கலைஞர். முதியோர் இல்லம் திறப்பு விழாவில் அனைவரையும் வியக்க வைத்த மாற்றுத்திறனாளி. மதுரவாயலில் நடைபெற்ற முதியோர் இல்லம் திறப்பு நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி ஒருவர் ஒற்றைக்காலுடன் ஆவேசமாக நடனம் ஆடியது மட்டுமன்றி பல்வேறு சாகசங்களை செய்து அனைவரையும் வியக்க வைத்தார். சென்னை மதுரவாயல் அடுத்த ஆலப்பாக்கம் பகுதியில் பிருந்தாவனம் முதியோர் இல்லம் திறக்கப்பட்டது. மதுரவாயல் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி முதியோர் இல்லத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். பிருந்தாவன இல்ல காப்பாளர் செந்தில்குமார் இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி கலைஞர் ஒருவர் ஒற்றைக்காலுடன் ஆவேசமாக நடனமாடி கைத்தட்டல்களை பெற்றார். அது மட்டுமன்றி பல்வேறு சாகசங்களை செய்து அனைவரையும் வியக்க வைத்தார். அவரது சாகசங்களைக் கண்டு நெகிழ்ச்சி அடைந்த அனைவரும் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர். மாமன்ற உறுப்பினர் ரமணி மாதவன், வட்டக்கழகச் செயலாளர் எஸ் ஜி மாதவன், பிருந்தாவனம் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.